ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற எடுந்தறியாமல் மாயமாக மறையணும் அப்படின்னா இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். 100% வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயிலை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளான ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. சும்மா கையில் தொட்டிங்கனாவே கலர் அப்படி பிடிக்கும். இங்கே பாருங்கள், செம்மையாக ரிசல்ட். கையிலேயே இந்த அளவுக்கு பிடிக்குதுன்னா மிடியில் எப்படி வந்து அந்த சூப்பராக பிடிக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான பொருளெல்லாம் கிடையாது. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி வந்து இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சின்ன பிள்ளைகளுக்கு அப்ளை பண்ணலாமாக்கான்னு கேட்குறீங்க. 10 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி தேய்க்கலாம். இளநரையும் சரி முதுநரையும் சரி இரண்டையுமே வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ இந்த ஆயிலை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், கலர் சேர்த்துருக்கிற பொருள் வந்து ரொம்ப சிம்பிள், கம்மியான பொருள். ஆனால் ரிசல்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக இருக்குது. சரி, இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையானது பார்த்திங்க அப்படின்னா இது என்ன பொருள் அப்படின்னா நெல்லிக்காய். நான் முழு நெல்லிக்காயை வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கேங்க. இங்கே பாருங்கள், இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் அப்படியே காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருக்கிற விதைகளை மட்டும் அகற்றிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். காய வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஆயில், இந்த ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக காய வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் துருவி கூட வச்சுக்கலாம். பச்சை இதில் நம்ம துருவி கூட காய வச்சுக்கலாம். கொஞ்சம் காய வச்சிங்கன்னா ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக்கிரும். அதே மாதிரி நிறையா பேர் அக்கா 9 வயசு 10 வயசு குழந்தைகளுக்கெல்லாம் போடலாமான்னு கேட்குறீங்க. இது சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே இது வந்து தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா இளநரையெல்லாம் வந்து சுத்தமாக வராது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளடைவில் முடி வந்து நல்லா க்ரோத் ஆகிறது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து வளர்கிற இனிமேல் புது முடியும் நல்லா கரு கருன்னு வளரும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 3 நெல்லிக்காயை நல்லா தோல் சீவிட்டுங்க. பாருங்கள், இப்போ இந்த விதைகளை மட்டும் நம்ம எடுத்தாச்சு. சுத்தமாக அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு அந்த விதைகளை அகற்றிடலாம். இந்த விதைகளை இருக்கட்டும், ஒரு ஓரமாக வைங்க, இருக்கட்டும். இப்போ இதை வந்து நல்லா பொடுசாக வந்து நம்ம ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா துருவன மாதிரி வரும். நான் வந்து இதில் பார்த்திங்கன்னா இந்த கல்லை வச்சு அப்படியே இடித்து எடுத்துக்க போகிறேன். 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. நீங்கள் நெல்லிக்காயை ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வச்சு ஆயிலை ரெடி பண்ணுறப்போ அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நம்ம தட்டி எடுத்தாச்சு. இதை தட்டில் எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுக்கிறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து கிடச்சிருக்கு. இப்போது எப்படி ஹேர் டை வந்து ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து நான் செக்கெண்ணெய் வந்து எடுத்திருக்கேங்க. பார்த்திங்கன்னா ஒரு 50 மில்லி அளவுக்கு செக்கெண்ணெய், தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கலாம். பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் 50 மில்லி ஆயிலுங்கிறதுனால சின்ன பாத்திரமாக எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக காய்ச்சுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாய் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 மில்லி வந்து தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கடுகெண்ணெய் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கடுகெண்ணெய் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். 50 மில்லிக்கு ஒரு டீஸ்பூன். ஏன்னா ரொம்ப உப்பு சேர்த்திங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். கடுகெண்ணெய் வந்து சேர்த்து ரெடி பண்ணுறப்ப நல்லா உங்கள் நரைமுடியெல்லாம் வந்து கருப்பாக மாறும். அதே மாதிரி எண்ணெயை வந்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, ரொம்ப சிம்மில் வச்சு தான் இதை நீங்கள் ரெடி பண்ணணும். இப்போ ஆயில் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு எண்ணெயை அந்த தேங்காய் எண்ணெயோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது லைட்டாக வந்து சூடாகி அப்படியே நுர மாதிரி வருது பாருங்கள். இப்போ இந்த லைட்டாக வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காயை துருவி கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காய வச்சதே கூட நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து அக்கா ஹேர் டை வந்து எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, அலர்ஜி மாதிரி ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக இப்போ இந்த ஆயில் வந்து ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே சிம்மில் வச்சு இதை ரெடி பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் வந்து கலர் மாதிரி வரணும். இந்த சலசலப்பெல்லாம் நல்லா குறையணும்.
எப்படி கொதிக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃபுல்லாக அந்த நெல்லிக்காயோட சாறு எல்லாமே அந்த ஆயிலில் போயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ரொம்ப அந்த ஆயில் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம இன்னும் 2 பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது வரைக்கும் இந்த சலசலப்புலாம் கொஞ்சம் அடங்கட்டும். பாருங்கள், அப்படியே வந்து அந்த கொதிக்க கொதிக்க அந்த ஆயில் வந்து எப்படி கலர் மாறி வருது பாருங்கள். அந்த ஒயிட்டெல்லாம் அப்படியே மாறி லைட்டாக மாறி வருது பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கலந்து விடலாம். எண்ணெய் வந்து சூப்பராக கலர் மாதிரி வரும். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நைட்டு எல்லாம் இரும்பு கடாயில் ஊற்றி வச்சு நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டு நீங்கள் காலையில் இதை வடிகட்டினீங்க அப்படின்னா ஹேர் டையே நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் வந்து நல்லா கரு கரு கருன்னு அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இது ஓரளவுக்கு சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் நம்ம பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வந்து மருதாணி பவுட்ரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த நெல்லிக்காயோட மருதாணியை சேர்க்குறப்ப நல்லா வந்து உங்கள் முடி வந்து கலரை மாற்றி செம்மையாக கருப்பாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து மருதாணியை கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ரெடியானதுக்கப்புறம் தான் நீங்கள் இதில் வந்து சேர்க்கணும். இது கூட இன்னும் ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்த்து இந்த ஆயிலை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது நல்லா வந்து ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு 50 மில்லிக்கு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நீங்கள் வறுத்து பொடி பண்ணினீங்க அப்படின்னா நல்லா ஒரு கரு கருன்னு ஒரு பவுட்ரு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து கருஞ்சீரகத்தை நீங்கள் பவுடராக வந்து இந்த எண்ணெயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு தலையில் அந்த மெலனின் சத்து கம்மியாகாதான் உங்களுக்கு வந்து அந்த தலைமுடியெல்லாம் வந்து வெள்ளை முடியாகிறது. அதனால் கருஞ்சீரகத்தை கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டெப்பில் நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் நம்ம போட்டாச்சு. நல்லா லைட்டாக வறுத்து பொடி பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடி தான் நான் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். அதே மாதிரியே நீங்களும் ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஆயில் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. அந்த சலசலப்பு நுரையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிருச்சு நம்மளுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். புகையே வரல. எந்த அளவுக்கு நம்ம வந்து சிம்மில் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் ஆயிலை ரெடி பண்ணணும். ரொம்ப தக தக தகன்னு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் புகை வர மாதிரி எல்லாம் பண்ணினீங்க அப்படின்னா ஆயில் வந்து வாசமே வந்து மாறிடும். இது கூட நம்ம வாசனைக்காக ஒரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருள் நீங்கள் சேர்க்குறப்ப தலையில் இந்த பொடுகு பிரச்சனை சுத்தமாக வராது. பேன் ஈறு தொல்லையெல்லாம் இருக்காது. அரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் வராது. அதை வந்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப ஜாயின் பண்ணால் போதும். இப்போ ஆயில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கீழே இறக்கி வச்சிடலாம். கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட அங்கே பாருங்கள், அந்த சலசலப்பு வந்து அடங்கவே இல்லை.
நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம அந்த போட்ட நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆயிலும் ரொம்ப கலர் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கலர் பாருங்கள். இப்போ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஜில்லுன்னு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி நம்ம எப்படி தலையில் அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ ஆயிலை வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வெது வெதுப்பாக ஆறிடுச்சு. கலரும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதில் நம்ம மருதாணியை வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு வரும். ஒரு இரும்பு வடிகட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக சூடு இருக்குது. இது நல்லா எஃபெக்டான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். 100% இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அலர்ஜி அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பாருங்கள், எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. சுத்தமாக நம்ம வடிகட்டியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அந்த மொறு மொறுன்னு ஆயிடுச்சு நம்ம போட்ட அந்த நெல்லிக்காயெல்லாம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் டெய்லியுமே தலைக்கு நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம கடுகெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால உங்கள் நரைமுடியெல்லாம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா பார்த்துக்குங்க. ஆனால் கடுகெண்ணெய் சேர்த்த மாதிரி அந்த ஃபீல்லாம் எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க நம்ம இந்த நெல்லிக்காய் வந்து அதிகமாக சேர்த்துருக்கறனால உங்கள் ஹேரில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து கொடுக்கும். இப்போ இதில் வந்து நல்ல ஒரு வாசனைக்காக மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம பொடுகு தொல்லை, நிறையா பேர்த்துக்கு அலர்ஜி தொல்லை வருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த கற்பூரம் வந்து ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த சைஸுக்கு நான் வந்து இப்போ 50 மில்லி இருக்கிறதுனால இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த கற்பூரத்தை அப்படியே உடைச்சி பொடி பண்ணி லைட்டாக அப்படி மேலே தூவிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ உங்கள் முடி வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். வாசனைக்காக மட்டும் இதை நம்ம சேர்க்கறது இல்லைங்க. முடி வந்து கொட்டுறதை நிறுத்தும். அலர்ஜி, இந்த அரிப்புத்தன்மை வந்து நிறையா பேர்த்துக்கு லைட்டாக வந்து ஏதாவது ஒரு ஷாம்பு மாற்றி போட்டாலோ இல்லை டை மாற்றி போட்டாலோ அலர்ஜி மாதிரி அரிப்புத்தன்மை வரும், உச்சந்தலை அரிப்புலாம். இந்த கற்பூரத்தை நீங்கள் சேர்த்து போடுறப்ப அந்த அலர்ஜி தொல்லை வராது. பேன் ஈறு சுத்தமாக இந்த வாசனைக்கு இருக்காது. இது எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கற்பூரம் தான் இது. இப்போ இதை நம்ம வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவு திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள், செம்ம திக்காக ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பாட்டிலை ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம்.
ஆயில் அப்ளை பண்ணுறப்ப தலையில் ஒரு சொட்டு கூட அழுக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஹேர் டை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி முடியும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கணும். பாருங்கள், அழுக்கெல்லாம் பள பள பளன்னு இருக்கணும். நல்லா முடி வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இது முடி நல்லா வளர்றது மட்டும் இல்லைங்க, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போவே வந்து நீங்கள் தடவி விட்டீங்க அப்படின்னா நல்ல முடி வந்து கருப்பாக மாறும். இளநரங்கிற பிரச்சனையே வந்து டோட்டலாக இருக்காது. இது வந்து 10 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் இது அப்ளை பண்ணலாம். நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதில் வந்து நம்ம கற்பூரம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அரிப்பு பிரச்சனை, பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லைகள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் ஆயிரும். நீங்கள் வந்து 50 மில்லிக்கு ஒரு 2 கற்பூரம் போட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம போட்ட அளவு. இப்போது நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து எனக்கு கையில் அப்ளை பண்ண முடியாதுங்க, அது வந்து எடுக்கிறதுக்கு நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டில் இப்போ ஊற்றிட்டு இந்த மாதிரி பாட்டிலை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்படி ஊற்றுங்க. இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை பிரித்து விட்டுட்டு இப்படி ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஆயிலை அப்ளை பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நம்ம மசாஜ் கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை, அந்த கற்பூரம் இது வந்து நல்ல ஒரு வாசனை. இப்போது கையில் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு பாருங்கள், எவ்வளோ கலரு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி கொஞ்சம் லைட்டாக கண்டிப்பாக நீங்கள் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எண்ணெய் வைக்கிறப்போ மசாஜ் கொடுக்கணுங்க. ரெகுலராக உங்களால் கொடுக்க முடியலை அப்படின்னாலும் நீங்கள் வாரத்தில் ஒரு 2 டைமாவது இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுங்க. அப்போ தான் வந்து அந்த உள்ள தலைக்குள்ளே நல்லா இறங்கி அந்த இது ஃபுல்லாக உங்கள் ஸ்கின் ஓப்பன் ஆகி அது கூட நம்ம ரிசல்ட்டும் நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுக்க ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் போடுற ஆயில் வந்து நல்லா ஸ்கின்ல வந்து இறங்கி எடுத்துக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மசாஜ் கொடுக்குறது. வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்து தலையை ஊற வைங்க. ரெகுலராக வந்து நீங்கள் எண்ணெய் இது பயன்படுத்திக்கலாம். பிசு பிசுப்பெல்லாம் எதுவும் வராது. நீங்கள் ஒர்க்குக்கு போகிறதா இருந்தாலும் எப்பவும் போல் தலை சீவிக்கலாம், நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். ஒரு வாரத்தில் லீவ் இருக்கிறப்போ ஒரு 2 நாளைக்கு மட்டும் சொதும்ப தலையில் போட்டு இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க.
இந்த நுனி முடியெல்லாம் வந்து பாருங்கள், மெதுவாக எடுத்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சா மசாஜ் கொடுங்க. இந்த செம்பட்டை முடி வந்து வெட்டு உழுகுது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இது வந்து நல்லா வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். என் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நரமுடி வந்து அப்படி இருக்கும். இப்போ இது ஹெர்பல்லாம் நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி என் முடி வந்து நல்லா கருக்கருன்னு ஆயிடுச்சுங்க. கெமிக்கல் கண்டிப்பாக யூஸ் பண்ணாமல் இதை தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள் கையிலேயே எந்த அளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு இறுக்கமாக ஒரு டைட்டாக ஒரு சும்மா அப்படியே ஒரு 2 மணி நேரத்துக்கு இந்த மாதிரி மசாஜ் கொடுத்து ஒரு கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதான். நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். இது வந்து நல்லா ஊறிக்கும். நம்ம மசாஜ் கொடுத்ததுக்கும் அந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா இறங்கி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் சீயக்காத்தூள் அல்லது ஹெர்பல் ஷாம்பு அந்த மாதிரி நீங்கள் மைல்டான ஷாம்பு போட்டு அல்லது சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். வாரத்தில் 2 டைம் இதை வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் தலைக்கு எப்பவும் போல் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு தலையை சீவிக்கோங்க. ஒரு வாரம் தொடர்ந்து இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் நரைமுடி படிப்படியாக சூப்பராக வந்து கருப்பாக மாறுறதை அதிசயமாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.